லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த மாதிரி ஜாக்லினை வந்து எனக்கு பிடிக்கும் தான், அவள் எனக்காக நிறைய இடத்துல நின்றுருக்கா, அது மாதிரி நான் அவளுக்காக நிறைய இடத்துல நின்றுருக்கிறேன். ஆனால் நாங்கள் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது என்னுடைய கேமை வந்து பாதிக்குது, என்னுடைய கேம் வந்து பாதிக்கிறனால தான் நான் என்ன பண்ணுறேன், அவள்கிட்ட இருந்து தள்ளி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால இந்த கான்வர்சேஷன் ஆகுது, எதனால Soundharya அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது இந்த ஜாக்லின் அப்படிங்கிற ஃபேக்லின் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பச்சோந்தி Soundharya வந்து ஒரு பச்சோந்தி, இந்த மாதிரி என்னையை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காங்க நடிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இப்படி சொல்லாமல் இந்த மாதிரி விஷால் கிட்ட வந்து சொல்லியிருக்கா. வந்து எப்படி சொல்லலாம், அவள் வந்து ஒரு பச்சோந்தி, இவ்வளோ நாள் என் கூட இருந்துட்டு என் முதுகில் வந்து குத்திட்டா, அவெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கே தகுதியான ஆள் கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து பேசலையே. அதை வந்து ரயான் என்ன பண்ணுறான்னா, அதை கொண்டு Soundharyaட்ட சொல்லி, நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, நீ எதுக்காக போய் வந்து விஷால் கிட்ட சொன்ன, அவள்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக சொன்ன, எதுக்காக சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டு போட்டு பாடாப்படுத்துகிறான். அப்போ வந்து சொல்கிறான், நீ வந்து ஒரு பச்சோந்தி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க தகுதியே இல்லை, பச்சோந்தி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கேட்டப்போ Soundharyaக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ட்ரிகர் ஆயிடுச்சு. அவங்களுக்கு அவங்க எவ்வளோ சமாளித்து பார்க்குறாங்க, கிடையாதுடா இந்த மாதிரி என் கேம் வந்து பாதிக்கப்படுது, அவள் வந்து பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து என்னுடைய கேமை வந்து பாதிக்கப்படுது, நான் சுயமாக சிந்திச்சு இங்கே விளையாட முடியலை, நான் சுயமாக சிந்திச்சு விளையாடுறது தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், அவள் இப்படி ஃப்ரெண்டாக வர்றது எல்லாரோட கேமை வந்து அஃபெக்ட் ஆகுது. இப்போ நான் கூட எமோஷனலான பர்சன் தான், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எமோஷனலான பர்சன் தான். இந்த மாதிரி வந்து ஜெஃப்ரி அழுதப்போ நான் அழுதேன், இவ அழுகப்போ எனக்கு அழுது வந்துச்சு. இப்படியே நான் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா என்னோட கேம் வந்து பாதிக்குதுடா, அதனால தான்டா இது பண்ணுறேன், அதனால தான்டா நான் வந்து வேணாம் வேணான்ட்டு விலகி வரேன், நான் என்னோட கேம் விளாடணும் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த இடத்துல பச்சோந்தி அப்படின்னு Soundharya வந்து ஜாக்லின் வந்து சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக உண்மையான பச்சோந்தி யார் அப்படின்னா இந்த ஜாக்லின் அப்படிங்கிற அம்மா தான். வெக்கமே இல்லாமல் இதே மஞ்சூரிய ஜாக்லின் என்ன சொல்லுச்சு, அவள் போய் அவள் மூஞ்சியை கழுவ சொல்லு, மூஞ்சியை கழுவுனா அவெல்லாம் பார்க்க முடியாதுன்னு மஞ்சூரியை சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் போய் மஞ்சூரிட்ட உட்காந்துருக்கு. இவ்வளோ தான் Soundharyaட்ட வந்து ஓட்டு பிச்சை ஓட்டு இருக்குது அப்படிங்கிறனால ஓட்டு அப்படியே கேட்டுச்சு. ஜாக்லின் Soundharya ஓட்டு வரல அப்படின்னா நம்மளுக்கு Soundharya ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டு போடுவாங்க. அப்படி தான் அதுதான் பச்சோந்தி. அதனால் சவுண்டு நீ ஃபீல் பண்ணி அழுகாத அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.